முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்னும் சில பேர் வந்து என்கிட்ட இதுக்கு என்ன thiruppugazh அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு இன்னும் பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறது தெரியல. ஸோ நான் ஐம்பத்தி ஒரு thiruppugazh வந்து கலெக்ட் பண்ணி அர்த்தத்தோட பதம் பிரித்து விளக்குறையோடு வந்து இதில் போட்டிருக்கேன், ஒரு பிடிஎஃப்ல போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, பாருங்கள். உங்கள் பிரச்சனைக்கான thiruppugazh அதில் இருக்கான்னு தேடி பாருங்கள். அதுலேயும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் போடுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ நம்ம எல்லோரும் சமூகத்தில் பார்க்குற ஒரு பிரச்சனை பற்றியது தான். ஒரு பெண்ணாக பிறந்து கல்யாணம் ஆகி குழந்தை அப்படியெல்லாம் அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் போகும்போது என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நம்ம சகோதரி ஒருத்தங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, அதுக்கு முருகப்பெருமான் எப்படி கூடவே நின்று வழி நடத்துகிறாரு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இது ஒரு முருகர் படம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கேட்டுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையில் இருக்கிற தூரத்தை குறைக்கிறதுக்கு பல முயற்சிகள் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் அந்த முருகப்பெருமானோட அருளால். அதே மாதிரி முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் ஆல்ரெடி நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து எதையும் மிஸ் பண்ணாதீங்க, பழைய வீடியோக்களை பாருங்கள். அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாமா? ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சகோதரி, அவங்க பெயர் வேண்டாம், அவங்க வந்து மேரேஜ் ஆகி போனதுலேருந்து நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த உறவு, அந்த புதிய உறவு வந்து அவங்களுக்கு சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கொடுமைப்படுத்துகிற மாமியார், அதே மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க எல்லாருமே வந்து எ எப்படியோ இவங்களை பிடிக்கல. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இவங்க சொல்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்க மேலே நான் வந்து சத்தியம் பண்ணி சொல்லுவேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை. ஆனால் எனக்கு ஏன் இந்த கொடுமையெல்லாம் நடக்குதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே வந்து இவங்க மாமியார் இவங்களுக்கு சாப்பாடு போடல அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். மற்றபடி இவங்களுக்கு பெரிய குடும்பம், எல்லாரும் எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து அவமானப்படுத்துறது, அதாவது எல்லாத்துலேயும் பாரபட்சம் பார்க்குறது, இல்லை ஏட்டிக்கு போட்டி, அப்புறம் யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தான். அதாவது அவங்களுக்கு எதுவும் கிடைக்க விடாமல் பண்ணுறது, ஒரு கோயில் பிரசாதம் கூட அவங்க அவங்களுக்கு அவங்க சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி. அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அவங்க அடி அப்படின்னா இவர் அடிப்பார் அந்த மாதிரி. ஸோ இந்த டூ மச் ஆஃப் நெகட்டிவிட்டினால பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நாலு பேருக்குமே உடம்பு சரியில்லாமல், அதாவது இவங்க பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போக ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட அதை பார்த்து சந்தோஷப்பட்டு கைக்குட்டி சிரிக்கிற மாதிரி சுற்றி இருக்கிற ஜனங்க. ஸோ அதை கூட இவங்க மறைச்சிருவாங்களாம் வெளியே சொல்லாமல். அதுவே இவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது இவங்க உடம்பு நாலு பேருக்குமே நல்லாயிருக்கும், இங்கே வந்தால் ரெண்டாவது நாளே பழையபடி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நெகட்டிவிட்டி. ஸோ இவங்களுக்கு இருக்கிற ஒரே துணை கடவுள், கடவுள் நம்பிக்கை மட்டுமே. ஸோ இந்த அளவுக்கு அவங்களோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி சொன்னால் தான் உங்களுக்கு போக போக ஏன் முருகப்பெருமான் அவ்வளோ பெரிய பெரிய தண்டனைகள்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரிய வரும். ஸோ இப்போது இவங்க சகோதரியோட வேண்டுதல் என்னென்னா, இந்த சூழ்நிலையில் என் பொண்ணு வந்து வயசுக்கு வர ஏஜ் ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சமாவது வந்து எங்கள் மேலே கேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் தான் அவள் வயசுக்கு வரணும். இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷன் அதை தொட்டு இதை தொட்டு வந்து இன்னும் வந்து நான் ரொம்ப கேவலப்படுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க.
ஆனா ஆனா நம்ம வைக்கிற வேண்டுதலெல்லாம் நடந்துட்டா அந்த கர்மான்னு ஒண்ணு தான் காணாம போயிருமே. ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேறல. பொண்ணு வயசுக்கு வந்துட்டா. அதனால ச- சகோதரிக்கு வந்து ரொம்ப கோவம். யார் மேல? முருகர் மேல. கும்பிடுறதே விட்டுட்டாங்க. அவ்வளோதான். இனிமே நான் உன்ன கும்பிட மாட்டேன். எனக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் தான் என் வயசுக்கு வரணும்னு சொல்லி உன்கிட்ட வேண்டியிருந்தேன். அதை கூட நீ பண்ணி குடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோவம், வேண்டல. வயசுக்கு வந்து அந்த தீட்டு முப்பது நாள் தீட்டு இருக்கும் இல்லைங்களா? அதில பதினோராவது நாள் சகோதரிக்கு பர்த்டே வருது. அதில அந்த பாப்பாவே வந்து ஒரு வேல் வாங்கி கிஃப்ட் பண்றா. அப்ப இவங்களுக்கு தீட்டு தான் அப்படின்னு தெரிஞ்சாலும், அ அந்த டைம்லேயே வந்து வேல் வ- வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே வாங்கி வச்சுட்டாங்க. அதுலேருந்து ரெண்டாவது நாள் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அ இவ- இவங்களும் இவங்க அம்மா இவங்க இவங்க அம்மாவும் இவங்க வீட்ல இருக்கிற இவங்களுக்கு அந்த உறவினரும் அவமானப்படுத்த- அவமானப்படுத்துற உறவினர்கள்ல ஒருத்தங்க. அவங்களும் வந்து ஒரு கோயில்ல பொங்க வைக்க போறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு எ- சகோதரி வந்து கோயில்ல இருக்கிற அம்மன் கிட்ட வேண்டுறாங்க. அ நான் அ உன் மேல வச்சிருக்கிற bakthi உண்மையா இருந்தா, நீ என்ன ஆசீர்வாதம் பண்ற அப்படின்னா, எங்க அம்மாவோட அடுப்பு தான் முன்னாடி எரியணும் ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற மாரி கோயில்ல வேண்டுறாங்க. அப்போ ஒரு பத்து வயசுல பட்டு பாவாடை போட்டு, மஞ்சள் கலர்ல வந்து மாலை போட்டு, மஞ்சள் பூவுல மாலை போட்ட ஒரு பாப்பா வந்து, இன்னைக்கு எத்தனாவது நாள் அப்படின்னு கேட்குறாங்க. சகோதரி கனவுலேயே பதினாலாவது நாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது தீட்டு. நீ கோயிலுக்கு வரக்கூடாது. நீ வந்து அ பதினாறு நாள் கழிச்சு நீ முருகனுக்கு மாலை போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா மறைஞ்சு போயிடுறாங்க. ஸோ இந்த கனவுல எனக்கு புரிஞ்சது, சாட்சாத் அது அம்மன் தான். வேல் கையில வந்திருக்கு. வேல் கையில வந்தோனே கும்பிடலாமா? வேணாமா? இப்போ ஆரம்பிக்கிறதுன்னு சகோதரிக்கு ஒரு கண்டிப்பா ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதுக்கான பதில் தான், நீ வந்து தீட்டு முடிஞ்சோனே ஆரம்பி, முருகனுக்கு மாலை போடு அப்படின்னா, நீ தீவிரமா முருகன வேண்டு அப்படின்னு அர்த்தம். சொல்லிட்டு போயிட்டாங்க. இது ஸோ இதுக்கப்புறமா அந்த ஃபங்ஷன் எல்லாமே நடந்திருக்கு. அதுலயும் வந்து இவங்க எதிர்பார்த்த மாரியே பல பிரச்சனைகள் வந்திருக்கு. பல அவமானங்கள் இவங்க பார்த்துருக்காங்க. பல கொடுமைகளையும் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க முருகப்பெருமான கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. velmaaral பாராயணம் அ நாப்பத்தி எட்டு நாள் பாராயணம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது இது நடந்தது பார்த்தீங்கன்னா, போன வருஷம். ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே இவங்க இவங்களுக்கு வந்து அ ஜேஎஸ்கே கோபி அ சார் இருக்காரு இல்லைங்களா? அவர் வந்து கனவுல வராரு. அவர் கனவுல வந்துட்டு எம் ஒரு ரூம்ல வந்து இவர மீட் பண்றாரு. இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர மீட் பண்ணிட்டு அம் இவங்களோட பிரச்சனைகள்லாம் சொல்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க வந்து பாலமுருகன நீங்க கும்பிடணும். அ அப்புறம் வடபழனி முருகரையும் நீங்க கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திருநீர் வச்சு பிளெஸ் பண்ற மாரி திருநீர் வைக்க போறாரு. அப்போ எங்கிருந்தோ வந்த ஒரு பத்து வயசு பையன், அ ஒரு நிமிஷம் இரு. என்னோட பாதத்தில வந்து திருநீர வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள அவங்களுக்கு இட்டு விடு. அப்புறம் அவங்க பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஸோ உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அது சாட்சாத் நம்ம முருகப்பெருமான் தான். அப்போ அ ஜேஎஸ்கே கோபி சாரும் அதே மாரி பண்றாரு. அவங்களுக்கு நெற்றி நிறைய திருநீர பூசி விடுறாரு. இவ்வளோதான் கனவு. ஸோ இவ்- ஸோ இந்த கனவு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹோப் குடுக்குது. ஆப்வியஸ்லி அந்த பையன் வந்து murugan தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். அ பாராயணமும் பண்ணிட்டுருக்காங்க. பண்ண பண்ண இவங்களுக்கு நாலு பேருக்கும் இருந்த நாலு விதமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எந்த மருந்துக்குமே கட்டுப்படல அப்படிங்கிறாங்க. velmaaral படிக்க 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 அது படிப்படியா அப்படியே குறைஞ்சது. போன வருஷம் இந்நேரம் இருந்ததுக்கும், இப்ப இருக்கிறதுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸு. ஏன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா நான் velmaaral படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆனா, அவங்களோட அந்த மெயின் ப்ராப்ளத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. எந்த ஒரு மாற்றமும் இல்ல. அதனால என்ன பண்றாங்க, திருப்பியும் ஸ்- velmaaral பாராயணம் நாப்பத்தெட்டு நாள் பாராயணம் ரெண்டாவது தடவையா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த ஜூலை மந்த் அ ஒண்ணாம் தேதி வந்து இவங்களுக்கு ஒரு கனவு வருது. ஸோ இவங்க லைஃப் இப்படியே போயிட்டுருக்கும் பட்சத்துல, இவங்களுக்கு வந்த கனவு எப்படின்னா, ஒரு பாதாள அம் கோயில் மாரி இருக்கு. பாதாளத்துல இருக்கு. முருகப்பெருமான் அங்க இருக்காரு. அது வந்து ரொம்ப பழைய கோயில். அவங்க அந்த கோயில் இறங்கி போயி ஒரு நேர்த்திக்கடன் பண்றாங்க கனவுல. அது எப்படின்னா, இறங்கி கீழ போயி வலது பக்கம் போயி இடது பக்கம் சுத்தி வரும்போது, கோயிலுக்கு பின்னா ரெண்டு சைட்லயும் ரெண்டு நதி ஓடுது, ஆறு. அந்த ரெண்டு ஆறும் கோயிலுக்கு பின்னாடி சங்கமிச்சு ஒண்ணா ஒரே ஆறா போகுது. இந்த மாரி ஒரு காட்சி அவங்க பார்க்குறாங்க. நீங்க வந்து என்னன்னா, அது அது வலது பக்கம் போய் இடது பக்கம் அந்த நதிய தொட்டுட்டு தான் நீங்க திரும்பியும் கோயிலுக்குள்ள வரணும். இதுதான் அந்த நேர்த்திக்கடன். அது பண்றது ரொம்ப கஷ்டம். இப்படி ஆனா அது கஷ்டப்பட்டு அ சகோதரி பண்றாங்க. இப்படி ஒரு கனவு வருது. அவ எந்திரிச்சிடுறாங்க. முழிச்சுட்டு இது இந்த கோயிலுக்கு அ வரணும்னு முருகப்பெருமான் சொல்றாரு. இத நீ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்ன எங்க இருக்கு என்னன்னு அவங்களுக்கு இப்ப வரைக்கும் தெரியல. உங்களுக்கு இந்த மாரி அடையாளத்தோட ஏதாவது கோயில் இருந்தா தயவுசெய்து நீங்க கமெண்ட்ல போடுங்க. அப்புறமா ஜூலை மூணாம் தேதி இன்னொரு கனவு வருது. அ நம்ம சகலமும் சாய்பாபா சேனல் பிரீத்தி வந்து சா- சாய் சச்சரிதம் வழியா எப்படி நமக்கு பதில் கிடைக்கும்னு கிட்டத்தட்ட அஞ்சு, ஆறு பார்ட் வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்கல்ல. அதுல ஒரு பார்ட் பார்த்துட்டு இவங்க வந்து அப்படியே தூங்கிடுறாங்க. தூங்கும்போது அவங்களுக்கு கனவு வருது. அ மூணு கனவு வருது. அதுல ஒரு கனவு பார்த்தீங்கன்னா, முருகேஸ்வரி அப்படின்னு ஒருத்தங்க அ நாலு அப்புறம் பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக பிரீத்தி சிஸ்டர் வந்து அவங்க வீடியோ போடுவாங்க. இது இன்னைக்கோ நாளைக்கான்னு தெரியல, அவங்க வீடியோ போடுவாங்க. ம், ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க அதை போய் பாருங்க. இவங்க எந்திரிச்சோன்னே, அ, பிரீத்திக்கு இவங்க வந்து மெசேஜ் பண்ணி இது மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரீத்தி வந்து ஜென்ரலி நல்லா க- கனவு வந்து டீகோட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அ, அந்த நாலு பன்னெண்டு சச்சரிதோட அ, சாய்பாபாவோட புக்கு அது தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். அப்போ புக்கில் பார்க்கும்போது ரெண்டு சாப்டர்லேயுமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே வாசகம். ந-, அம், தீயோரை அழித்து நல்லோரை காப்பதற்கு தான் இந்த உலகில் இறைவன் அவதார, அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரொம்ப டிட்டோவாக ஒரே மாதிரி மெசேஜ் ஃபஸ்ட்டு, அ, பேஜ்லேயே, சாப்டரோட ஃபஸ்ட் பேஜ்லேயே இருக்குது. ஒரே மாதிரி இருக்கும். தி-, பிரீத்தி வந்து, அ, கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு கன்வே பண்றது இதுதான். ஏன்னா அவங்க பாபா டிவோட்டி கூட. ஸோ கண்டிப்பா உனக்கு வந்து, அம், உனக்கு இருக்கிற பிரச்சனை உனக்கு கெடுதல் பண்றவங்கள வந்து, அ, அழிச்சு உன்னை பாதுகாக்கிறது தான் வந்து கடவுளோட வேலை. நீ பாதுகாக்கப்படுவாய்ங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு பாபா கன்வா-, கன்வே பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு, அ, இதெல்லாம் நடந்தாலுமே நாளுக்கு நாள் நடந்த கொடுமைகளுக்கு அது, அது பஞ்சமே இல்லை, அப்படிதான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சமயத்துல திருப்பியும் இவங்களுக்கு ஒரு கனவு வருது.
அ என்னன்னா, அந்த பாதாள கோயில் இருக்கு இல்லைங்களா? அங்க வந்து போகும்போது இவங்க இவங்கள அவமானப்படுத்துற இவங்க வீட்ல இருக்கிற இன்னொரு லேடியும் அதே கோயிலுக்கு இவங்கள ஃபாலோ பண்ணி வர்றாங்க. இவங்க பண்ற விஷயத்தெல்லாம் அவங்களும் பண்றாங்க. ஏட்டிக்கு போட்டியா பண்றாங்க. கனவுலயே எல்லாமே பண்றாங்க. அ ஒரு பெரிய கியூ இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள போகும்போது எல்லாரும் எல்லாத்தையும் விட்டுறாங்க. ஆனா, இந்த லேடி வந்து போகும்போது மட்டும் அ அந்த குருக்கள் நின்னு கையில ஒரு பெரம்பு மாரி வச்சிருக்காரு. அந்த பெரம்புல அடிக்கிறாரு. உடனே வந்து கனவுல சகோதரி போய் "ஏன் அடிக்கிறீங்க அவங்கள?" அப்படின்னு கேட்டா, "இல்ல அவங்க வந்து உனக்கு தொல்ல குடுக்குறாங்க" அப்படிங்கிற மாரி ஒரு விஷயம் சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த கனவு முடிஞ்சிருது. இப்படி ஒரு கனவு வந்தது சகோதரிக்கு அர்த்தமும் என்னன்னு தெரியல. ஆனா கோயிலுக்கு அந்த லேடி போகும்போது, அ முருகப்பெருமான் வந்து அவங்க மேல கோவப்படுறாரு அப்படிங்கிற விஷயம் மட்டும் எங்களுக்கு புரியுது. இப்போ இன்னொரு கனவும் வருது. இந்த கனவுல அவங்க போறது துர்க்கை அம்மன் கோயில். அந்த கோயில்ல சைட்ல வந்து பாலமுருகன் இருக்காரு. அங்க போயிட்டு வந்து தீபம் போடுறாங்க. இந்த மாரி ஒரு கனவு சகோதரிக்கு வருது. அதே மாரி இவங்க நேர்லயும் ஒரு கோயில் போகும்போது, அதே மாரி துர்க்கை அம்மனும், பாலமுருகனும் இருக்கிற மாரி ஒரு கோயில் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. கனவுல பார்த்த அதே கோயில். அதனால வந்து தீபம் போட்டு வரலான்னு சொல்லிட்டு தீபம் போட்டு வராங்க. அப்ப வேண்டிட்டு எனக்கு வந்து இவ்ளோ கொடும நடக்குது. நீ பார்த்துட்டே தான் இருக்கியே எல்லாத்தையும். அவங்கலாம் நல்லா தானே இருக்காங்க. நான் மட்டும் எவ்ளோ நாளுக்கு ஜெயில்ல இருக்க மாரி இவ்ளோ கொடுமையும் அனுபவிக்கிறது? எவ்ளோ அடியும், வலியும், வேதனையும் நான் வந்து தாங்குறது? அப்படிங்கிற மாரி சொல்லி வேண்டிட்டு வந்துட்டாங்க. வேண்டிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டே. என்ன ஆகுதுன்னா, அடுத்த நாள் அவங்க மாமியாருக்கு திடீர்னு நடக்க முடியாம போகுது. இடுப்புல பயங்கர வலி. அ சரி டாக்டர்ட்ட போய் பார்த்து செக் பண்ணா, ஃப்ராக்சர்ன்னு சொல்றாங்க. ஏடி ஒண்ணுமே ஆகாம என்ன ஃப்ராக்சர்? அப்டின்னா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவங்க எதேர்ச்சையா கீழ விழுந்திருக்காங்க. அப்ப கீழ விழும்போது, அ அப்ப எதுவும் ஆகல. அவங்க நல்லா தான் இருந்திருக்காங்க. பட் அது திடீர்னு இப்போ அது எ எப்படி ஆச்சுன்னே தெரியாம ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அவங்க ஆல்ரெடி டயாலிசிஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு சர்ஜரி எல்லாம் பண்ண முடியாதுங்க மாரி காம்ப்ளிகேஷன்ல தான் இருக்காங்க. ம் ஆனா அவங்களுக்கு அ அ அவங்களுக்கு வந்து இப்ப திரும்பியும் அடிஷனலா இந்த ப்ராப்ளம் வந்து அவங்க அட்மிட் ஆகுற மாரி சூழ்நிலை ஆகுது. ஓகே. இப்போ அ அடுத்த நாள். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்ல பிரம்படி வாங்குனாங்க இல்லையா? அந்த லேடியோட பொண்ணு. அந்த பொண்ணு நார்மலா தான் இருந்துட்டுருக்கா. திடீர்னு நடக்க நடக்க அவளுக்கு வந்து தடார்ன்னு வந்து குதிக்கால்ல ஃப்ராக்சர் ஆகுது. எத விடாம, குதிக்காம, எதுவுமே பண்ணாம, ட்விஸ்ட் ஆகாம, ஆல் ஆஃப் அ சடன் குதிகால்ல ஃப்ராக்சர் ஆகுது. அப்ப வந்து அவ அந்த பொண்ணுக்கும் உடனே வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிற மாரி ஒரு சூழ்நிலை வருது. அதோட நிக்கல. மறுபடியும் அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த லேடி பிரம்படி வாங்குன அந்த லேடியோட ஹஸ்பண்ட் அவங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஃபீவர் எல்லாம் வந்து ஆல் ஆஃப் சடன் வந்து அவங்கள அட்மிட் பண்ற அளவுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது. இப்படி ஃபேமிலியில அடுத்தடுத்து, அடுத்தடுத்து வந்து இவங்கள யாரெல்லாம் வந்து அ கொடுமைப்படுத்துறாங்களோ, அவங்கெல்லாம் வந்து இந்த மாரி ஒரு துன்பத்துக்கு ஆளாகுற மாரி இருக்கு. அ அந்த அன்எக்ஸ்பெக்டடா திடீர் திடீர்னு அ அட்மிஷன் எல்லாரும் அட்மிஷன் தான். ஆனா சகோதரி சொல்றாங்க, எனக்கு வந்து அந்த அந்த கனவுல வந்த அந்த கோயிலுக்கு போயி நான் தீபம் போட்டு வந்தேன். தீபம் போட்டு வந்த அடுத்த நாள்லருந்து இது மாரிலாம் நடக்குது சிஸ்டர். எனக்கு வந்து இப்போ வந்து இது எனக்கு சந்தோஷமாவே இல்ல.
எனக்கு தெரியுது முருகப்பெருமான் வந்து எனக்கு ஒவ்வொரு கனவுலயும் நான் உனக்கு இருக்கேன், நான் உனக்கு இருக்கேன்னு சொல்றாரு. அதாவது நான் இப்ப சொன்ன கனவு இல்லாம அவங்களுக்கு அடிக்கடி முருகப்பெருமான் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி அடுத்தடுத்து, அடுத்தடுத்து ந- சம்பவங்கள் வந்து நடக்கிறத பார்த்துட்டு, இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாரி ஆயிடுது. அம் இது வந்து என்ன சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, இது முருகப்பெருமானுடைய ஒரு தண்டனையா கூட இருக்கலாம். ஏன்னா பர்ட்டிகுலரா அந்த கோயில்ல போய் கனவுல வந்த மாரியே நான் தீபம் போட்டு வந்தேன். அடுத்த நாள்லருந்து இந்த மாரி விஷயங்கள் எங்க வீட்ல நடக்குது. இதுல எனக்கு துளி கூட சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்களோட நல்ல பண்பை காட்டுது. ஆனா, எ- என்ன நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சகோதரி எவ்வளோ வேண்டியும், எவ்வளோ கனவுகள் முருகப்பெருமான் கொடுத்தாலும், அவங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து வெளியே வரவே இல்ல. இவங்களும் இவங்க குழந்தைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸுனால நிறைய உடல் உபாதைகள அனுபவிச்சிருக்காங்க. அதுக்கு காரணமான அந்த புதுசா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கர்மாவ சேர்த்துக்கிட்டு இப்போ உடனுக்குடன் அனுபவிக்கிறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா, இவங்கள புரொடெக்ட் பண்றதுக்கு முருகப்பெருமான் வேல் எல்லாம் கூடவே இருக்காங்க. பல கனவுகள் குடுக்குறாங்க. ஏன்னா நம்மலாம் ஒரு கனவுக்கே ஏங்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதான் நான் சகோதரிகிட்ட சொன்னேன். இங்க பாருங்க, உங்களுக்கு முருகப்பெருமான் இவ்ளோ தூரம் கைட் பண்றாரு. நீங்க இப்போ சுத்தி இருக்கிறவங்க மாறுவாங்கன்னு நீங்க இன்னும் எதிர்பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, எவ்வளோ வருஷம் ஆனாலும் அவங்க மாற மாட்டாங்க. அதனால தான் வந்து முருகப்பெருமான் நீங்க வந்து கொஞ்சமாவது கன்வின்ஸா இருக்க அவங்களுக்கு அந்த மாரி தண்டனைகள் குடுத்திருக்கலாம். அப்போ வந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க அ- அத பார்த்து சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லல. ஆனா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்ககிட்ட அவ்ளோ ஒரு பெரிய பல்லாயிரக்கணக்கான வருஷமா ஒரு இனத்துக்கே தலைவனா இருக்கிற மிகப்பெரிய ச- சக்தி ஒண்ணு உன் கூட நான் இருக்கேன்னு பல வகையில புரிய வைக்கும்போது, அதைய விட்டுட்டு நீங்க அவங்களோட பிரச்சனைய பத்தியே யோசிக்காதீங்க. உங்க நீங்க முருகப்பெருமான் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற சப்போர்ட்ட நினைச்சு பாசிட்டிவா எடுத்துட்டு சேஞ்ச் வந்து உங்ககிட்ட கொண்டு வாங்க. அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. நீங்க வந்து போல்டா, தெளிவா மாறிட்டீங்க அப்படின்னா, உங்க வாழ்க்கை கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா மாறும் அப்படின்னு சகோதரிக்கு சொன்னேன். இன்னைக்கு சகோதரிக்கு வந்து அவங்க கூட முருகப்பெருமான் இருக்காரு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா புரிய வச்சேன். இதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க மனதளவுல ரொம்ப பாசிட்டிவா வேற மாரி இருப்பாங்கன்னு நம்புறேன். நீங்களும் இது மாரி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க கண்டிப்பா. அது கமெண்ட்ல அ ஷேர் பண்ண முடியிற அளவுக்கு இருந்தா ஷேர் பண்ணுங்க. நீங்க மாறி மாறி சப்போர்ட்டிவா இருந்துக்கலாம் ரிப்ளை மூலமா. அதே மாரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகா சரணம்.